வணக்கம் நண்பர்களே. இந்திய ஆன்மீக மரபில் பல்வேறு வழிமுறைகள் உள்ளன. அதாவது தூய சிந்தனை, அதில் மட்டுமே ஈடுபாடு கொண்டவர்களுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. யோகம் போன்றவை மூச்சு பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி போன்றவற்றை மையமாக கொண்டது. பக்தி மரபு இருக்குது. இப்படி பல வழிமுறைகள் இருக்குது. ஏன்னா அது நீண்ட கால பாரம்பரியத்தை கொண்டது, பெரும் மக்கள் தொகையை கருத்தில் கொண்டது. அதனால் எல்லோரையும் அனுசரித்து போகணும். இதெல்லாமே நீண்ட காலமாக மக்கள் தங்களுக்கு தேவைக்கேற்ப உருவாக்கி ஒரு கண்டினியூட்டி, ஒரு தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டே இருப்பது. இப்போ இதோட ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, கடவுளை ஒரு உருவமாக கருதும் மரபு உள்ளது. 90% மேலே கடவுளை உருவமாக தான் கருதுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மிகச்சிலர் தான் கடவுளை அருவமாக கருதுபவர்களும் உண்டு. இதில் எது உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு ஒரு காலத்தில் பெரிய விவாதங்கள் நடக்கும். இப்போ அதிலெல்லாம் யாரும் ஆர்வம் காட்டுறாங்களா தெரியலை. ஆனால் இன்று கடவுளை அருவமாக, அதாவது உருவமற்று கருதுவது ஒரு மோஸ்தர்னு சொல்லலாம். இன்னொன்று, இன்றைக்கி நாம் படிச்சிருக்கோம், கடவுளை உருவமாக ஏற்றுக்கொள்வது எளிது கிடையாது. ஆனால் இந்த நுட்பங்களெல்லாம் நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா கடவுளை கடவுள் என்று அல்ல, அருவமாக இருக்கும் எதையும் நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியுமா முதல்ல? இப்போது மொழி என்பது தொடக்கத்தில் எந்த கோணத்தில் உருவாகி இருக்குன்னு சொல்வது கடினம். ஆனால் மொழியை நம்ம இரண்டு விதங்களில் பயன்படுத்துகிறோம். ஒன்று தகவலை பரிமாறிக்கொள்வதற்கு, இன்னும் உணர்ச்சிகளை பரிமாறிக்கொள்வதற்கு. தகவலை பரிமாறிக்கொள்வதற்கு பெரும்பாலும் நம்மளுக்கு பெயர்ச்சொல்கள் தேவைப்படும். இப்போ மரம்ங்கிறது ஒரு பெயர்ச்சொல். மரம்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியும். அப்புறம் ஒரு வினைச்சொல், அது மூலமாக ஒரு செயலை குறிப்பிட முடியும். மரம் வளர்கிறது அப்படின்னா ஏதோ ஒன்று நம்மளுக்கு புரியுது இல்லையா? ஸோ இப்படி தான் மொழி உருவாகி இருக்குது. இப்போ உணர்ச்சிகளை அதோட சேர்க்கும்போது மரம் வளர்கிறது அப்படின்னு சொல்லிக்க வேண்டியது தான். ஸோ இப்படி நம்ம தேவைக்கு ஏற்றாற்போல் மொழியை நாம் மாற்றிக்கிட்டே வந்துட்டுருக்கோம். ஆனால் மொழியை எடுத்துக்கிட்டிங்கன்னா மொழியே அருவமானது தான். அதாவது அந்த உச்சரிப்பு தான் மொழிக்கு முக்கியம்.
அந்த உச்சரிப்பை இன்னொருவர் கேட்கும்போது அவர் மனதில் அந்த ஒரு உருவம் உருவாகுது. ஸோ அது மொழியே ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதனால தான் நம்முடைய மரபில் பிரபஞ்சத்தின் தொடக்கத்தில், தொடக்கத்தின் ஆதி வடிவமாக ஒளியை கருதுகிறாங்க. ஓம் என்ற வடிவத்தை குறிப்பிடுறாங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமானது. ஏன்னா பூமியை சுற்றியும் ஒரு மின்காந்த அலை இருக்குது. அதற்கு ஷூமென் அதிர்வெண்கிற ஒரு அதிர்வெண் இருக்குது. அது ஒரு விதமான ஹம்மிங் சத்தத்தை உருவாக்குது. அதனுடைய அந்த அதிர்வெண் வந்து தோராயமாக 7.87 ஹெர்ட்ஸ். துல்லியமாக தெரியல, பட் அது அந்த அதை ஒட்டி வரும். அப்போது இன்று நாம் வந்து அந்த அதிர்வை நம்ம உடலால் உணர முடியும். ஏன்னா காதால் வந்து 20 ஹெர்ட்ஸுக்கு கீழே இருந்தால் கேட்க முடியாது. ஆனால் அந்த அதிர்வை நம்ம உடலால் உணர முடியும். அந்த அதிர்வை வந்து இயற்கையான சூழலில் இயல்பாகவே நிறைந்திருக்கும். அதனால தான் ஒரு இயற்கையான சூழலில் நாம் இயல்பாக ஒரு நிம்மதியாக உணர்வோம். அப்போது இதன் அடிப்படையில் தான் அந்த ஓம்ங்கிற அந்த பிரணவ ஒளியை நாம் பிரபஞ்சத்தின் ஆதி வடிவமாக கருதி இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம நுட்பமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அதாவது ஐம்புலன்களில் எல்லாமே வந்து உருவம் தேவை கிடையாது. யோசிச்சு பாருங்க. ஐம்புலன்களில் அடிப்படை உணர்வு வந்து தொடு உணர்வு. தொடு உணர்வுக்கு வடிவம் தேவை கிடையாது. காற்றை உடலால் உணர முடியும். அதே போல் அடுத்து வாய்க்கும் வடிவம் தேவை கிடையாது. தண்ணிக்கு வடிவம் கிடையாது. தண்ணியை சுவைக்க முடியும், ஒரு ஜூஸை குடிக்க முடியும். கண்ணுக்கு வடிவம் வேண்டும். ஏன்னா அப்போ தான் அது வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியும். அடுத்து மூக்கு, மூக்குக்கும் வடிவம் தேவை கிடையாது. மனம், அதை வச்சு என்ன பண்ண போகுது வடிவத்தை. காது, இசைக்கும் வடிவம் தேவையில்லை. கண்ணுக்கு மட்டும்தான் வடிவம் தேவை. இப்போ நம்முடைய மூளையின் பெரும் பகுதி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐம்புலன்களில் நாம் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற அந்த காட்சி வடிவங்களை ப்ராசஸ் பண்ணுறதுல தான் நம்ம நேரத்தை செலவிடுறோம். அதுவும் இன்றைய நவீன காலத்தில் நாம் கண்ணை பயன்படுத்துவது வந்து அதிகமாயிட்டே போய்கிட்டு இருக்கு. அப்போது இது வந்து இந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். கடவுளுக்கு ஒரு உருவம் வேண்டுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஐம்புலன்கள் 4 புலன்களுக்கு வந்து உருவம் தேவை கிடையாது. அப்போ கடவுளை வந்து உருவம் இல்லாமல் உணர்வது மிகவும் எளிது.
ஸோ அது வந்து அதை உணர முடியும். உடல் இல்லை, இல்லை, அதாவது உருவமாக இருக்கும்போது நம்மளால் பார்க்க மட்டும்தான் முடியும். உருவமாக கடவுளை கருதாத போது நம்மால் உணர முடியும். யோசிச்சு பாருங்க. ஓ, தொடு உணர்வு எப்படி ஸ்பரிசத்தை கடவுளால் உணர முடியும்? நம்ம அதை பற்றி ஃபீல் பண்ணது கிடையாது. ஏன்னா கடவுள் சிலைங்கிறத நம்ம தொடுவது கிடையாது, நம்ம பார்க்க மட்டும்தான் செய்கிறோம். கடவுள் சம்மந்தமான எதுவும்க்கும் ஸ்பரிசத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. மேபி பட்டு துணி அப்படிங்கிறது வந்து நாம் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக புனிதமானதாக கருதலாம். அப்போ அந்த பட்டு துணி எவ்வளோ மென்மையாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த கடவுளும் அந்த மென்மைத்தன்மைன்னு சொல்லலாம். அப்போ அந்த மென்மைத்தன்மைக்கு ஈடையான இணையானது என்னது? ஒரு மலர். இப்போ மலரோட மென்மையை நாம் ஸ்பரிசிக்கும் போது அந்த கடவுளோட மென்மையை உணர்றோம்னு சொல்லலாமா? ஸோ இப்போ நம்ம வேறு கோணத்தில் சிந்திச்சோம்னா நம்ம கடவுள், அதாவது அந்த கடவுளை வந்து ஒரு உருவத்திலிருந்து பிரித்து எடுக்க முடியும். நம்ம ஏன்னா உருவம்ங்கிறது பல விதங்களில் நம்ம மரபு கற்றுத்தந்தது. கடவுள் உருவம் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் அவரை வெளிப்படுத்தணும் அப்படின்னா நாமளாக நிறைய நிர்பந்தங்களை உருவாக்கி நம்மளையே நாம் கட்டுப்படுத்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவற்றிலிருந்து நம்ம விடுவித்து கொள்ள முடியும். ஆன்மீகம் என்பது நம்மளை விடுவிக்க உதவுவது தானே. அப்போ அந்த கோணத்தில் ஸ்பரிசம், தொடு உணர்வை வேறு விதங்களில் நம்ம உணரலாம். மனம் எல்லாமே நல்ல நறுமணத்தை விரும்புவோம். அதுவும் கோவில், ஆன்மீகம், புனிதம், இதுக்கெல்லாம் ஒரு சில விதமான நறுமணங்கள் உண்டு. பன்னீர், ஊதுபத்தி, சாம்பிராணி நறுமணம் போல இல்லையா? அதுவும் வந்து பாருங்க பண்பாட்டுக்கு ஏற்றாற்படி மாறும். நாம் என்ன மதத்தினருங்கிறத பொறுத்தபடி நம்ம வித்தியாசமான மனங்களை விரும்புவோம். அப்போ அது நறுமணத்தை காட்டுது இல்லையா? அதே போல் வேறு என்ன? சுவை, சுவையான பதார்த்தங்களும் இருக்குது இல்லையா? சில பதார்த்தங்கள் வந்து கடவுளோடு தொடர்பு கொண்டவை, சில சுவைகள். அதே மாதிரி சப்தம், இசை, இசையிலையும் நம்ம ஆன்மீகத்தோடு தொடர்பு கொண்ட இசைன்னெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வடிவம்ங்கிறது ஒன்றே ஒன்று தான். நம்ம வடிவம்ங்கிறது அவ்வளோ முக்கியமே கிடையாது. இப்போ இந்த கோணத்தில் யோசித்து பார்த்தா ரொம்ப விரிவாக நாம் புரிந்து கொள்ள முடியும் கடவுளுங்கிறது என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது. அதை உடவு ஒரு உருவத்திலிருந்து உணர்வுங்கிற நிலைக்கு கொண்டு செல்லும் போது அதை இன்னும் நாம் அணுக்கமாக உணர முடியும்.
கொஞ்சம் நினச்சி பாருங்க, அது எளிது கிடையாது. கடவுள் உருவத்தை வந்து தியானம் செய்வதுங்கிறதே எளிது கிடையாது. ஏன்னா நாம் கற்பனையாக அந்த உருவத்தை கவனித்து உள்வாங்கி அதெல்லாம் சுலபம் கிடையாது. மாறாக உங்கள் உடலில் காற்று படுவதை உணருங்க. கண்ணை மூடி உங்களால் உணர முடியும். கண்ணை மூடி ஒரு சப்தம் மௌனத்திலிருந்து எழுந்து அடங்குவதை கவனியுங்கள். அதை உங்களால் உணர முடியும். அது எல்லாமே அந்த தியான அனுபவத்தை தருது. ஸோ ஒரு உணவை ருசிக்கும் போது அமைதியாக மென்மையாக உணருங்க. அது வந்து கடவுள் பிரசாதம்னா அதனால தான் கொஞ்சமாக கொடுப்பாங்க, நிறைய அள்ளி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கொஞ்சத்தில் இருந்தால் தான் நம்ம மென்மையாக நிதானமாக அதை ருசிப்போம். இசை, ஸோ இசை எந்த விதத்தில் ஒரு ஆன்மீகமான அனுபவத்தை தருது, மெய்மறக்கச் செய்வது, இதெல்லாமே கவனிக்கலாம். இதெல்லாம் கவனித்து நீங்கள் உங்களுடைய புரிதலின் எல்லையை விரிவுபடுத்திக்கலாம். அதை விட்டுட்டு வெறும் உருவம்னு பிடிச்சிக்கிறதுனால தான் பிரச்சனை. கொஞ்சம் யோசிக்கணும் இதெல்லாம். இந்த நாம் மட்டும்தான் செய்ய முடியும். ஏன்னா நம்முடைய தேவை, நம்மளுக்கு எது ஆறுதல் தருது, இதம் தருது, அதன் அடிப்படையில் இதையெல்லாம் நாம் மாற்றிக்கலாம். இப்போ இசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒருவர் எனக்கு இந்த இசை ஆறுதல் தருவதாக இருக்குது அப்படின்னு சொன்னார் அப்படின்னா நாம் அதை மறுக்க முடியுமா? ஆனால் அது உருவம்னு வரும்போது ஒரு பிடிவாதமாக இருக்குது இல்லையா? ஏன் இந்த இந்த இது பிடிக்க மாட்டேங்குது? நிறைய இதில் சிக்கல்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. அதாவது ஒரு சமூகத்துக்கு அது தேவை. ஏன்னா ஒரு கோவில்னா அதுக்கு ஒரு வடிவம் வேண்டும், சிற்பம்னா அதுக்கு ஒரு அமைப்பு வேண்டும், நிறைய இருக்குது அதெல்லாம். பட் தனி மனிதன் தான் அமைதியை ஆறுதலை உணர்வதற்கு அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும், தெரிந்து கொள்ளணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுக்கு எது மனதுக்கு ஆறுதல் தருதோ, இதம் தருதோ, அது எல்லாமே நம்மளவில் கடவுள் தன்மையால் நிறைந்ததுன்னு சொல்லலாம். அதனால தான் சொல்கிறேன், அதற்கு வந்து உருவம் என்பது 5ல் ஒரு பகுதி மட்டும்தான், அது முக்கியம் கிடையாது. இப்போ கந்தர் அனுபூதியில் வரும் அழகான பாடல் ஒன்று, உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதை விட போரிங்காக அதை சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ உருவாய் அருவாய், உருவாகவும் அருவாகவும், உருவமற்றும் உளதாய் இளதாய் இருப்பவன் கடவுள் இருக்கிறார்னு சொல்பவனுக்கு இருப்பவனாகவும், இல்லைன்னு சொல்பவனுக்கு இல்லாதது போலவும், மறுவாய் மலராய் மலராகவும் அதில் இருக்கும் மணமாகவும், மணியாய் மாணிக்கம் போன்ற மணி, ஒளியாய் வெளிச்சமாக அதிலிருந்து வெளிப்படும் பிரகாசமாக, கருவாய் உயிராய். கருவும்போது நான் குழந்தை கரு, அதை நான் அப்படிதான் நான் கருதுறேன். அதனில் இருக்கும் உயிராக, கதியாய் விதியாய். கதினா நீயே கதின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் நீ தான் கதி. விதியாக வேறு வழி, விதி வேறு வழியே இல்லை, நீ எனக்கு கதியெல்லாம் கிடையாது, ஆனால் வேறு வழியே இல்லை, விதினால் உன்னை வந்தடைய வேண்டியதாக இருக்குது. குருவாய் வருவாய் அப்படின்னு குருவாக வருவாய் வந்து அருள்வாய் குகனே, அருள்வாய் முருகனே. அழகான பாடல், யோசிச்சு பாருங்க. உருவாய் அருவாய், உருவமாகவும் இருக்கும் அருவமாகவும் இருக்கும். நாம் கவனிக்க வேண்டியது அந்த கடவுள் தன்மையை, அந்த உணர்வை நம்மளுக்கு எல்லோருமே அந்த நிலையை உணர்ந்திருப்போம். யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒரு கணம் நம்மை மறந்திருப்போம், ஒரு பரவசத்தை உணர்ந்திருப்போம். அது ஏன் நிகழ்ந்தது, எதுக்கு நிகழ்ந்ததுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. பிரச்சனை என்னன்னா, அந்த மனம் வந்து அதை நினைவு கொள்ளும். அதாவது நம்முடைய அதை மறக்கவே முடியாது நம்மால். ஏன்னா அது அதாவது நம்மை கடந்து நிகழும் உணர்வு அது. அது ஒரு அனுபூதி போன்றது தான். அது நிகழ்ந்திருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் இப்போ இல்லாட்டியும் சின்ன குழந்தையில நீங்கள் நினைவை மீட்டினீங்கன்னா கண்டுபிடிக்க முடியும் உங்களால். அப்போ என்ன பண்ணுதுன்னா, அந்த உடலால் அந்த நினைவை கொண்டு வர முடியும். மனம் அதை திருப்பியும் உணர விரும்பும். அதை எப்படி உணர விரும்பும்னா, அந்த அனுபவத்தை திருப்பியும் உருவாக்க முயற்சிக்கும். ஓ, அந்த பாட்டு கேட்டோம், அதனால தான் அன்னைக்கு என் நம்பர் கூட இருந்தார், அன்னைக்கு நாம் ரொம்ப வயசு குறைவாக இருந்தோம், ஏதோ ஒரு காரணத்தை அது கற்பிச்சுக்கும். இப்போது அது மறந்துட்டு அந்த உணர்வு நிலையை நாம் திருப்பியும் மீட்டெடுக்க முடியுமான்னு பார்க்கணும். ஏன்னா அதெல்லாமே ஒரு தற்காலிகமான நிலை தான். நம்முடைய வயசோ வேறு சூழல் எல்லாமே அது நிகழ்வதற்கு காரணமாக இருந்திருக்கலாம், அல்லது இது நிகழ்ந்த போது அதெல்லாம் சுற்றி இருந்திருக்கு, அவ்வளோதான். ஒரு தீக்குச்சி கொளுத்தும் போது தீ வெளிப்படும் போது அதை நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதை போல் அதெல்லாம் சுற்றி இருந்திருக்கலாம். அதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் இருந்ததுனால தான் இது நிகழ்ந்ததுன்னு சொல்ல முடியாது. நம்ம கவனிக்க வேண்டிய அந்த உணர்வு நிலையை, அதை திருப்பியும் நம்மால் உணர முடிஞ்சிச்சுன்னா போதும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுத்துக்கலாம். அதுதான் கடவுள் தன்மை, கடவுள் உணர்வு. அது நமக்குள்ளே இருந்து வெளிப்படணும். அது எப்போது வேணாலும் நாம் வெளிப்படுத்த முடியும். அது நம் நினைவிலிருந்து வருடி எடுப்பது போல தான். கொஞ்சம் இது நுட்பமாக கவனியுங்க. கடவுள் தன்மை, ஆன்மீகம்ங்கிறது எல்லோருக்குமே உரியது.
எந்த மதத்தினருக்கும், சாதியினருக்கும், வயதினருக்கும் உரித்தது கிடையாது. இப்போது இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் இன்னும் கடவுளை நெருக்கமாக, அணுக்கமாக உணர முடியும். அது வாழ்க்கையை வாழ்வதற்கான நம்பிக்கையை தூண்டும். வாழ்க்கையின் நாம் வாழும் விதம், வாழ்க்கையை அணுகும் விதம், வாழ்க்கை நம்மை அணுகும் விதம், இதெல்லாமே மாறும். இந்த மாற்றமெல்லாம் மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக நிகழும். அவசரப்படக்கூடாது. பொறுமையாக எல்லாம் நடக்கட்டும். மொத்தத்தில் எப்போதும் சொல்வது போல, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.